வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, 2 வருஷம் ரீசார்ஜ் பண்ணாம எப்படி படம் பார்க்கறதுன்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போதான் நீங்க முதல்ல வரீங்கன்னா நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்தை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்பதான் நாம போற தகவல்கள்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில DTH connection வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சிருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்ல சேர்ந்துக்குங்க. குரூப்ல சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேளுங்க நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தற்போது இருக்கிற காலகட்டத்துல எல்லா DTH நெட்வொர்க்கும் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து விலையை வந்து மாத்திட்டு போயிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா 100 ரூபா இருந்த மாச ரீசார்ஜோட அமௌண்ட் இப்போ 200 ரூபாய்க்கு மேல வந்து போயிட்டு இருக்கு. அதை விட 2 மடங்கு வந்து அதிகமாயிடுச்சு. அதனால டிவி பார்த்துருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா செல்போன் பொழுதுபோக்கு வந்தாங்க, தேட்டருக்கு போனவங்க ஓடிடிக்கு வந்துட்டாங்க. அந்த மாதிரி வளர்ந்துட்டே போயிட்டு இருக்க காலகட்டத்தில் இன்னும் சில பேர் வந்து எனக்கு வந்து ஃப்ரீ சேனல்ஸ் மட்டும் ஓடனா போதும், FTA பேக்கில் வர சேனல்ஸ் மட்டும் வந்தா போதும், அந்த மாதிரி ஏதாவது பாக்ஸ் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு கேட்குறாங்க. அவங்களுக்காகவே வீடியோகானில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழைய பாக்ஸ் வந்து ஒன்று லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த பாக்ஸ் தான். இந்த பாக்ஸோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிங்க் பாக்ஸ்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த பாக்ஸில் அப்படி என்ன சிறப்பு இருக்குன்னா, எந்த DTH நெட்வொர்க்லையும் இந்த FTA பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு முன்னுரிமையோ அந்த சிறப்பு கொடுக்கல. ஆனால் வீடியோகானில் வந்து எப்பயோ வந்து இந்த பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு என்ன ஒரு சிறப்பு இருக்குன்னா, நீங்கள் இந்த பாக்ஸை ஒரு தடவை வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் 2 வருஷம் வந்து ரீசார்ஜ் பண்ண தேவையில்ல. ரீசார்ஜ் பண்ணாமல் நீங்கள் படத்தை வந்து தொடர்ந்து வந்து பார்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு FTA back, அதாவது இலவச சேனல்கள் மட்டுமே வரும். அந்த இலவச சேனலில் வர இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இது யார் யாரெல்லாம் அதிகமாக பயன்படுத்துவாங்க வந்து பார்த்தீங்கன்னா, டீ கடையில் வச்சிருக்கவங்க, அப்புறம் மக்கள் அதிகமாக கூடுற இடத்துல, சலூன் கடையில், அந்த மாதிரி செய்தி சேனல்கள், அப்புறம் சில பாட்டு சேனல் மட்டும் பார்க்குறவங்க மட்டும் இந்த பாக்ஸ் வந்து வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த பாக்ஸில் அப்படி என்ன இருக்குன்னு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன் பாருங்க. ஒரு 3 பின் கேபிள் இருக்கு. ரெண்டு பக்கமே 3 வர மாதிரி, 3 கலர் வர மாதிரி. பவர் அடாப்டர், நார்மலாக DTHல யூஸ் பண்ணுற எல்லா பவர் அடாப்டர் மாதிரி பவர் அடாப்டர் ஒன்று இருக்கு. செட்டா பாக்ஸ் வந்துருக்கு. அதுக்கப்புறம் ரிமோட்டுக்கு போகிற பேட்டரி. இதுதான் அந்த பாக்ஸ் உள்ள இருக்கிறது. நார்மலாக DTHல எப்படி இருக்குமோ எல்லா DTHல இருக்க மாதிரியே ஒரே ஒரே தான் இருக்கு. இதுதான் அந்த பாக்ஸுடைய வடிவம். இந்த பக்கம் ஒரு வெண்டோல்ஸுக்கு கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் வெண்டோல்ஸுக்கு ஏர் ஃப்ளோ கொடுத்துருக்காங்க.
பாக்ஸோடைய முன் பக்கம், இது மேல் பக்கம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேட்டலைட் பின் வர பின் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது LNBFல வந்து வர பின்னுக்கு ஒரு சிக்னலுக்கு இது வந்து 3 பின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பவர் அடாப்டர். இதுதான் இந்த பாக்ஸில் இருக்கிறது. இதுதான் இந்த பாக்ஸு. மற்ற டிஷ்ஷை வச்சு பார்க்குறவங்களுக்கும் இந்த பாக்ஸ் வச்சு பார்க்குறவங்களுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் இருக்குன்னா, இந்த ஃப்ரீ டிஷ்லாம் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. அது 4 அடி 6 அடி அதுக்கு மேலே வச்சாதான், அந்த மாதிரி வச்சு பார்த்தாதான் உங்களுக்கு வந்து இந்த சித்திரம் டிவி அப்புறம் பாலிமர் டிவிலாம் தெரியும். ஆனால் இதுக்கு நீங்கள் அந்த பெரிய அடி டிஷ்ஷெலாம் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் ஏர்டெல்லு, டாடா பிளே, sundirect அந்த மாதிரி யூஸ் பண்ணுற சாதாரண டிஷ் தட்டு இருந்தாலே போதும், நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். 2 வருஷம் வந்து ஃப்ரீ package மட்டும் இருந்தால் போதும், FTA pack மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிறவங்க வந்து இந்த இது வந்து தாராளமாக வாங்கி பார்த்துக்கலாம். நீங்கள் மேற்கொண்டு எனக்கு சில பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. என்னன்னா, நான் வந்து சன் டிவி மட்டும் தான் பார்ப்பேன், நான் சன் டிவி ஆட் பண்ண முடியுமா, இல்லை நான் விஜய் மட்டும் தான் பார்ப்பேன், விஜய் ஆட் பண்ண முடியுமா நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தாராளமாக பண்ணிக்கலாம். ஆனால் அப்படி பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு மாதத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரும். உதாரணத்துக்கு ஒரு 20 ரூபா வருதுன்னா நீங்கள் அந்த 24 மாதத்துக்கு, அதாவது 2 வருஷத்துக்கு கணக்கு பண்ணி தான் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி பார்த்தா தான் இந்த இது முடியறதுக்கும் உங்களுக்கு இது பணம் வர்றதுக்கும் சரியாக இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்படி பண்ணுறது அது நல்லா இருக்காது. ஏன்னா நீங்கள் FTA box தான் வேணும்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு வாங்குறீங்க. அப்படி வாங்குறப்போ நீங்கள் அதை ஆட் பண்ணுறப்போ எந்த ஒரு பயனும் இல்லை. அதனால அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. இந்த பாக்ஸ் வந்து ஆன்லைனில் புக்கிங் பண்ணுற மாதிரி புக்கிங்லாம் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து கொரியர் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. இது வந்து எங்கிட்ட ஸ்டாக்ல இருக்குது, அந்த மற்ற இடத்துல இருக்குமா என்னன்னு தெரியல. அதனால நாங்கள் வந்து கொரியர் தான் பண்ண போகிறோம். இது உங்களுக்கு வேணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்ம குரூப் லிங்க் அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சிருக்கேன். அதை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப்பில் கூட மெசேஜ் பண்ணுங்க, ஃபோன் கூட பண்ணுங்க. இன்னும் சந்தேகம் வேணா கூட கேளுங்க, நான் சொல்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம DTH Tamil YouTube channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போகிற தகவல்கள்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இந்த மாதிரி வேற ஏதாவது பற்றி பேசணும் இல்லை வேற ஏதாவது பற்றி சொல்லணும்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, நான் அதை பற்றி சொல்கிறேன் நண்பர்களே. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.